ET Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து Q&A segment. இந்த செக்மெண்ட்ஸில் உங்களோட கொஸ்டின்ஸ்க்கெல்லாம் நாங்கள் ஆன்சர் பண்ணுறோம். பார்க்கலாம் இப்போ என்ன கொஸ்டின் வந்திருக்குன்னு. What is the taxation in SIP for NRIs அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் வந்து SIP வாங்கும்போது எந்த விதமான டாக்ஸேஷனும் வராது. NRIs வந்து ரெண்டு விதத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஒன்று வந்து NRO account, இன்னொன்று வந்து NRE account. NRO அக்கௌண்ட்டில் இருந்ததுனாக்க நீங்கள் பணத்தை யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முக்கால்வாசி நீங்கள் இந்தியாவிலே ஈஸியாக யூஸ் பண்ணிட்டு போயிடலாம். நீங்கள் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா ஒரு ஆடிட்டர் சர்டிஃபிகேட் வச்சு எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் டாக்ஸேஷன் பற்றி கேட்கறதுனால க்ளீனாக சொல்லிடுறேன். உங்களை பொறுத்த அளவுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா TDSன்னு சொல்லுவோம், டேக்ஸ் டிடக்ஷன் அட் சோர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அது வந்து ஒரு ஹையஸ்ட் டேக்ஸ் ஸ்லாபில் தான் வந்து TDS பிடிப்பாங்க. அது 20% இருக்கலாம், 30% இருக்கலாம், ப்ளஸ் செஸ்ஸோட சேர்த்து பிடிப்பாங்க. இதே ஒரு லிக்விட் ஃபண்டோ இல்லைனா வந்து ஒரு டெட் ஃபண்ட்லேயோ போடுறீங்கன்னா 30% மேலே பிடிச்சிருவாங்க. நீங்கள் அதை பற்றி கவலையே பட வேண்டாம். நீங்கள் என்ன பண்ணலான்னா வருஷத்துக்கு, அதாவது இந்த டைமில் நம்ம இது ரெக்கார்ட் பண்ணுறது வந்து ஜூன் 2024 நம்ம வந்து ரெக்கார்ட் பண்ணுறோம். நீங்கள் ஜூலை 31க்கு முன்னாடி நீங்கள் வந்து உங்களுடைய பேன் நம்பர் அண்ட் பாஸ்வேர்ட் போட்டு ஐடி போர்ட்டலில் போய் பார்த்தீங்கன்னா எவ்வளோ TDS பிடிச்சிருக்காங்கிறது உங்களுக்கு தெரியும். ஈவன் ஒரு 1000 ரூபா பிடிச்சிருந்தாங்க, 2000 ரூபா பிடிச்சிருந்தாங்கன்னா கூட நீங்கள் என்ன பண்ணலான்னா ஒரு ஐடி ரிட்டர்ன் ஃபைல் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது கொடுத்துருவாங்க. அதே மாதிரி ஒரு செப்டம்பர் அக்டோபருக்கு மேலே தான் அவங்க ரீஃபண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அவங்க அதுக்கு வட்டி கூட போட்டு கொடுக்குறாங்க. ஒரு 12% சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்னு சொல்லலாம். அதாவது 1% 1 per month என்னமோ சொல்கிறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க கம்ப்யூட் பண்ணி பிடிச்ச TDSக்கு வட்டியோட திருப்பி கொடுத்துட்றாங்க. ஸோ அதனால் NRI taxation வந்து either 20% ஆர் 30% இருக்கும். ஈக்விட்டி பேஸ்ட் ப்ராடக்ட்டுக்கு 20% இருக்கும். Debt based, pure debt based ப்ராடக்ட்டுக்கு 30% plus surcharge அதெல்லாம் இருக்கும். அடுத்த கொஸ்டினுக்கு போகலாம். இப்போ அடுத்த கொஸ்டின் போகலாம். ஜாஃபர் ஜாஃபர் அப்படின்னு கேட்டிருக்காரு. Sir, please suggest to me, I have invested in the share market at rupees 17 lakhs in some valuable large cap stocks. At present my profit is showing 13 lakhs. Can I book my profit sir or continue to invest in the same stock அப்படின்னு கேட்டிருக்காரு. நீங்கள் ஜென்ரலாக வந்து மூணு விதமான பர்சன்ஸ் இருக்காங்க. ஒன்று வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா சேவர்ஸ்ன்னு சொல்லுவோம், ரெண்டாவது வந்து இன்வெஸ்டர்ஸ்ன்னு பார்ப்போம், மூணாவது வந்து ட்ரேடர்ஸ்ன்னு சொல்லுவோம். சேவர்ஸ் அப்படிங்கிறவங்க வந்து ஜென்ரலாக வந்து ஈக்விட்டி பக்கம் வந்துட மாட்டாங்க. அவங்க எல்லாமே வந்து ட்ரெடிஷ்னலாக ஃபிக்ஸட் டெபாசிட்ஸ் அந்த மாதிரி தான் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்வெஸ்டர்ஸ் அப்படிங்கிற பொறுத்த அளவுக்கு அவங்க வந்து ஈக்விட்டி மார்க்கெட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இந்த ட்ரேடர்ஸ் அப்படிங்கிறது வந்து எப்படின்னா நீங்கள் கேட்குற கேள்வி மாதிரி, அதாவது நான் வந்து ஒரு 17 lakhs போட்டிருக்கேன், அதில் ஒரு 13 lakhs profit வந்து 30 lakhs இருக்குது, நான் வித்துட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நான் இது வந்து எப்படி பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா உங்களுடைய போர்ட்ஃபோலியோவை ரெண்டாக பிரிச்சுக்குங்க. ஒன்று வந்து கோர் போர்ட்ஃபோலியோன்னு ஒன்று வச்சுக்கோங்க, இன்னொன்று வந்து சேட்டலைட் போர்ட்ஃபோலியோன்னு ஒன்று வச்சுக்கோங்க. சேட்டலைட் போர்ட்ஃபோலியோ அப்படின்னா என்ன அர்த்தம்னா இந்த கோர் போர்ட்ஃபோலியோவில் இருக்கிறது வந்து நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு விற்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அதில் வந்து உங்களுக்கு பவர் ஆஃப் காம்பவுண்டிங் நிறைய கிடைக்கும். இதே வந்து நீங்கள் ஒரு சேட்டலைட் போர்ட்ஃபோலியோவாக இருந்ததுன்னா அதனுடைய கோலே வந்து ஒரு profit booking and profit making, எங்கெங்கெல்லாம் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கோ அதெல்லாம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறதா தான் அர்த்தம். அந்த மாதிரி இது வந்து சேட்டலைட் போர்ட்ஃபோலியோவில் இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் ப்ராஃபிட் புக்கிங் கண்டிப்பாக பண்ணலாம். அடுத்த கொஸ்டின் வந்து சுரேஷ் தர்மன் 8127 அப்படின்னு கேட்டிருக்காரு. SBI retirement aggressive fund is best for long term. What is the difference between retirement fund other than equity fund அப்படின்னு. ஸோ ரிட்டையர்மெண்ட் ஃபண்ட் ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதில் வந்து ஈக்விட்டி காம்பனண்ட்டும் இருக்கும், டெட் காம்பனண்ட்டும் இருக்கும். அக்ரெசிவ் ரிட்டையர்மெண்ட் அக்ரெசிவ் ஃபண்ட் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா ஈக்விட்டி காம்பனண்ட் வந்து 65%லேருந்து 80% இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது ஒரு 20% வரைக்கும் டெட் காம்பனண்ட் இருக்கும். நீங்கள் என்ன கேட்குறீங்க அப்படின்னீங்கன்னா, இது வந்து ஒரு லாங் டேர்முக்கு இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா கண்டிப்பாக ஒரு லாங் டேர்முக்கு இன்வெஸ்ட் பண்ணலாம். இதில் ஆனால் இதில் என்ன ஒரே ஒரு கேட்ச் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நினச்ச போது உங்களால் எக்ஸிட் பண்ண முடியாது. ஜென்ரலாக ஒரு ஃபண்டில் ரிட்டையர்மெண்ட் அப்படிங்கிற ஒரு பேர் இருந்ததுனாலே அதுக்கு ஒரு லாக்இன் இருக்கும். அதுக்கு எந்த மாதிரியான ஒரு லாக்இன் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு விதமான லாக்இன் இருக்கலாம். ஒவ்வொரு அமௌண்ட் நீங்கள் எப்போ இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அந்த இன்வெஸ்ட்மெண்ட் டேட்லேருந்து 5 இயர்ஸ் வரைக்கும் அது லாக்இன்ல இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். ரெண்டாவது ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் 55 இயர்ஸ் இருக்கிற வரைக்கும், அது 55ஆக இருக்கலாம், 58ஆக இருக்கலாம், 60ஆக கூட இருக்கலாம். ஒவ்வொரு ஃபண்ட் ஹவுஸ் தகுந்த மாதிரி இருக்கும். அதை வந்து கிம்னு சொல்லுவோம். கிம்னா என்னென்னா கீ இன்ஃபர்மேஷன் மெமராண்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதே மாதிரி எஸ்ஐடின்னு சொல்லுவோம். எஸ்ஐடினா ஸ்கீம் இன்ஃபர்மேஷன் டாக்குமெண்ட். அந்த டாக்குமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லாம் போட்டிருப்பாங்க. நீங்கள் ஒரு லாங் டேர்ம்க்காக இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது தவறே கிடையாது. பட் ஒரு சமயம் அந்த ஃபண்ட் மேனேஜர் ஸ்டைலோ இல்லை அந்த ஃபண்ட் மேனேஜர் ஒரு சமயம் ஒழுங்காக பர்ஃபார்ம் பண்ணாமல் ஒரு சப்பார் ரிட்டர்ன்ஸ்னால் என்னென்னா பெஞ்ச் மார்க்கை விட கம்மியாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இந்த லாக்இன் இருக்கிறதுனால உங்களால் வெளியில் வர முடியாது. இது மட்டும்தான் அதில் உள்ள ட்ராபேக்கு. ஈக்விட்டி ஃபண்டை பொறுத்தளவுக்கு என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னீங்கன்னா, நீங்கள் வருஷத்துக்கு ஒரு தடவையோ 2 வருஷத்துக்கு ஒரு தடவையோ நீங்கள் ரிவ்யூ பண்ணிவிட்டு ஒரு சமயம் அந்த ஃபண்ட் வந்து குவார்டைல் 3 குவார்டைல் 4 பர்ஃபார்மன்ஸ்லேயே ரொம்ப நாள் இருந்ததுன்னா நீங்கள் அதை எக்ஸிட் பண்ணி அடுத்த ஃபண்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து அக்ரெசிவ் ரிட்டையர்மெண்ட் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது சரியான ஆப்ஷன் தான் சொல்லுவேன். அடுத்ததுக்கு போகலாம். ஸோ நியூ காட் கிங் அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. Tata AIA life insurance Fortune Pro policy ULIP plan அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ ஜென்ரலாக வந்து நான் வந்து என்ன சொல்லுவேன்னா, யூலிப் பிளான் பொறுத்த அளவுக்கு அட்வான்டேஜஸும் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜஸும் இருக்குது. அட்வான்டேஜுங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, இந்த equity to debt, debt to equity நீங்கள் வந்து வருஷத்துக்கு 4 தடவை ஸ்விட்ச் பண்ணும்போது என்ன ஆகும்னா, நீங்கள் வந்து எந்த விதமான டேக்ஸும் பே பண்ண மாட்டீங்க. இது வந்து கொஞ்சம் மார்க்கெட் லிங்காக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ரிட்டர்ன்ஸ் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரியாக நீங்கள் வந்து லிமிட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 2,50,000 தான் சொல்கிறோம். அதாவது 2,50,000 மேலே உங்களால் வருஷத்துக்கு யூலிப் போட முடியாது. ஏன்னா அந்த லிமிட் வந்து அந்த அளவுக்கு தான் வச்சுருக்காங்க. மினிமம் ஒரு 7 times 10 times 10 times insurance இருக்கிறது பெட்டர். ஏன்னா அப்போ தான் நீங்கள் எடுத்துட்டு பின்னாடி எடுக்க போகிற பணம் வந்து உங்களுக்கு டேக்ஸ் ஃப்ரீயாக வரும். நான் ஜென்ரலாக வந்து யூலிப் வந்து எப்படி ரெக்கமெண்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க, அதை வந்து ஒரு ப்ரைமரி ப்ராடக்ட் மாதிரி ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஒருத்தர்கிட்ட ஏகப்பட்ட நிறைய அளவில் பணம் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பணம் இருக்குது, அந்த பணத்தில் அவர் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் மட்டும்தான் யூலிப் பிளானுக்கு போவேன். இல்லைன்னா முக்கால்வாசி நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேயும் ப்ளஸ் கம்பைன் வித் டேர்ம் இன்சூரன்ஸ்னு சொல்லுவோம். Mutual funds plus term insurance plus health இன்சூரன்ஸ்லேயே உங்களுக்கு வேணுங்கிறது எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துக்கலாம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.